நிறைய பேர் பயப்படுறாங்க, குழம்புறாங்க, நிறைய பேர் சில இடத்துல நின்றுறாங்க, அதை தாண்டி போக மாட்டேங்கிறாங்க. சில பேர் நம்பிக்கையை இழந்துடுறாங்க. சில பேர் ஐயோ போதும் ஆண்டவர் என்னை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் தேவ திட்டத்தை அவங்க சரியாய் புரிந்து கொள்ளவில்லை. ஆகவே அவங்க என்ன செய்கிறாங்க? குழம்புறாங்க. எலியா மேலே ஆண்டவர் இன்னும் தேவ திட்டத்தை வச்சிருந்தார். எலிசா வந்து எலியாவை விட ரெட்டிப்பான அற்புதங்களை செய்தாரா இல்லையா? அந்த அற்புதங்கள் பூரா யார் மூலமாக செய்யணும்னு கர்த்தர் வச்சிருந்தாருன்னா எலியா மூலமாக தான் செய்யணும்னு வச்சிருந்தாரு. ஆனால் அந்த எலியா ஆண்டவரை பார்த்து சொன்னார், போதும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். அந்த சோர்ந்து போனதுனால, அந்த தேவ திட்டத்தை அறிந்து கொள்ளாததுனால அந்த தேவ திட்டம் எலியாவுடைய வாழ்க்கையில ஸ்டாப் ஆயிருச்சு. இது ஒரு எச்சரிப்பின் வார்த்தை. உங்க வாழ்க்கையில நீங்க சோர்ந்து போனீங்கன்னா, நீங்க தளர்ந்து போனீங்கன்னா, நீங்க டல் ஆயிட்டீங்கன்னா தேவ திட்டம் உங்க வாழ்க்கையில அடுத்து நடக்காது. நீங்க என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ, என்னைக்கு நீங்க ஞானஸ்தானம் எடுத்தீங்களோ, அன்னைக்கே கர்த்தர் உங்க மேல ஒரு திட்டம் வச்சுட்டாரு. அல்லேலூயா. என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு தெரியுமா? நீ பரீட்சையில் ஃபெயில் ஆகி ஊரில் கேவலமாக தெரியணுங்கிறதான் தேவ திட்டமாக இருக்குமா? நீ ஃபெயில் ஆனாலும் நீ வெக்கப்பட்ட இடத்துல உன் தலையை உயர்த்துவேன், அதுதான் தேவ திட்டம். தேவ திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்காக நாம் அதை மனதில் வைத்து சிந்தித்து அதுக்காக பிரயாசப்படுகிறவங்களாக நம்ம இருக்க வேண்டும். எபேசியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். இதை பைபிள் டீசெண்டாக நமக்கு சொல்லுது. எப்படி சொல்லுதுன்னா, நீ லூசு மாதிரி இருக்கக்கூடாதுப்பா, நீ மதியற்றவராய் இராமல் நீ அப்படி இருக்கக்கூடாது. நம்மெல்லாம் தேவ திட்டத்தை அறியலைன்னா நம்ம மதியற்றவர்கள். சொல்லு, வாசிங்க. மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் என் குடும்பத்தின் மேல, என் வாழ்க்கையில, என் பிள்ளைகளுக்குள்ள கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை அறிந்து கொள்ள முடியாது. இதை என்ன செய்ய முடியும்? உணர்ந்து கொள்ள முடியும். அறிந்து கொள்ளுகிறதுனா என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்லி நீங்க கேட்கறதா அறிந்து கொள்றது. உணர்ந்து கொள்ளுகிறது அப்படின்னா தான் வாழ்க்கையில நடக்குதுல்ல ஒண்ணு, அதை பார்த்து ஓ இதுதான் தேவ திட்டமா, இதுதான் தேவ சித்தமா, ஓ இப்படித்தான் கர்த்தர் என்னை நடந்துறாராங்கிறத நீங்களா என்ன செய்யணும்? உணர்ந்து கொள்ளுகிறது. இதை குறித்து ஒரு வசனம் வாசிப்போம். ஆதியாகமம் 45வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் 45:8. இங்கே இது ரொம்ப முக்கியமான விஷயம், கவனிங்க. யோசேப்பு சொல்றாரு, டேய் நீங்க தான் என்னை குழிக்குள்ள போட்டதுனால நான் இங்கே வந்துட்டேன் நீங்க நினைக்காதீங்க, நீங்கள் அல்ல, கர்த்தரே என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். இந்த தேவ சித்தத்தை யார் உணர்ந்திருக்கிறா?
யோசேப்பு. அல்லேலூயா. யோசேப்பு இந்த தேவ திட்டத்தை, தேவ சித்தத்தை உணர்ந்தனால தான் அவரால் சரியான ஸ்தலத்தில் வந்து உட்கார முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நீங்க தேவ திட்டத்தை, தேவ சித்தத்தை அறியாததுனால தான் இன்னைக்கு சிங்காசனத்துக்கு வர முடியாம வனாந்திரத்துக்குள்ளே சுத்திட்டு திரியிறீங்க. ஐயோ நம்மளால முடியாது, ஐயோ நம்மளால முடியாது, நம்ம வாழ்க்கையில இவ்வளோ குறை வந்திருக்குது, இத்தனை பேர் நம்மளை நிந்திக்கிறாங்க, இத்தனை பேர் நம்மளை நாசமா போவேன்னு சொல்றாங்க, இத்தனை பேர் நம்மளை அப்படியே என்ன செய்றாங்க, தூக்கி எறிகிறாங்களேன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கல்ல. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் தெரியுமா? நீங்க தேவ சித்தத்தை அறியக்கூடாது, தேவ திட்டத்தை உணரக்கூடாதுன்னு தான் இவ்வளோ சூழ்நிலைகள் வருகிறது. ஏங்க, தேவ திட்டத்தையும் தேவ சித்தத்தையும் புரிஞ்சு கொள்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் தெரியுமா? குழிக்குள்ள தானே தூக்கி போட்டாங்க. அங்கே போய் பொம்பளை பொறுக்கின்னு ஒரு பேரு தானே வாங்கினாரு. அதனால செய்யாத குற்றத்துக்கு ஒரு சிறைச்சாலைக்குள்ள தானே போனார். ஆனால் இதெல்லாம் தேவ திட்டங்கிறத யார் புரிஞ்சிருக்கிறா? யோசேப்பு. அடுத்த பாயிண்ட்ல தான் அதை நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ தேவனுடைய திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்கிறத நம்ம புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு சொல்லி கர்த்தர் பேதுருவை தான் தெரிந்தெடுத்தார். அப்போ பேதுரு மேல என்ன இருந்துச்சு? தேவ திட்டம் இருந்துச்சு. ஆனா இந்த பேதுருவை ஆண்டவர் எப்போ பிடிச்சாரு? நைட்டு முழுவதும் வலையை போட்டு போட்டு பார்க்குறாரு பேதுரு. ஒரு மீன் கூட என்ன செய்யலை. ஏங்க, அவ்வளோ பெரிய கடலில் ஒரு மீன் கூடவா இல்லாமல் இருப்பாங்க? நாளைக்கு தூத்துக்குடிக்கு போங்க, திருவனந்தபுரத்துக்கு போங்க, கன்னியாகுமரிக்கு போங்க, கடற்கரையில் நில்லுங்க, ஒரு மீன் பிடிக்காம ஒருத்தன் வந்தானா நான் ஊழியத்தை விட்டுட்டு போயிடுறேன். கட்டாயம் கொஞ்சம் மீனாவது கிடைக்கும், ஏன்னா அவ்வளோ பெரிய கடல்ல. ஆனால் பேதுருவுக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல. அப்போனா பேதுருவுக்கு என்ன இருந்திருக்கிறது? தேவ திட்டம் இருந்திருக்குது. பாஸ்டர், எல்லா பக்கத்துக்கும் போய் பார்க்குறேன், ஒருத்தன் கூட சப்போர்ட் பண்ண மாட்டிருக்கான் பாஸ்டர். படிப்புலையும் நான் வீக்காக இருக்கிறேன், வேலை செய்கிறதுல ஒரு சம்பளம் பத்தலை, என் குடும்பத்துலையும் எதுவுமே சரியில்லை, எல்லா பக்கத்துலையும் எனக்கு வெறுமை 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 நீங்கள் சொல்கிறீங்கல்ல. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், தேவ திட்டம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இரவு முழுவதும் அங்கே மீன் கிடைக்காததுனால தான் காலையில் வெறும் வலையை அலசி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவருக்கு அந்த படகுல இடம் கிடைச்சது. ஆண்டவர் பேதுருடைய நிலைமையை பார்த்தார். அங்கே பேதுருவுக்கு நிறைய மீன்களையும் கொடுத்தார். அப்படியே கையோட கூட்டிட்டும் போயிட்டார். ஆமென் சொல்லுங்க. நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் அப்படி பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தேவ சித்தத்தை மட்டும் உணரணும். எதை பார்த்து உணரணும்னா நிலைமைகளை பார்த்து. ஆமென், அல்லேலூயா. நான் இன்னைக்கு இந்த மைக்கை பிடிச்சிட்டு இவ்வளோ பிரசங்கம் பண்ணுறேன்ல, நான் எங்கள் அப்பா படித்து முடிச்சோன்னே சூப்பரான பைபிள் காலேஜுக்கு அனுப்பி சூப்பராக அப்படியே அடுத்து வந்து மைக் எடுத்துகிட்டு ஊழியத்துக்கு வந்துட்டே நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. நான் இந்த ஊழியத்தை விட்டு தலைதறிக்க ஓடுனேன், அங்கே ஓடுனேன். மனோக்காவுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கா நான் 1ஆம் கிளாஸில் ஓடும்போதே என்னை பார்த்துட்டாங்க அவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகாமல். என்னை சேர்ந்து பிடிச்சதெல்லாம் எஸ்தரக்கா இவங்க தான் பிடிச்சி பள்ளிக்கூடத்துக்குள்ள அனுப்பி வச்சாங்க. ஸோ பைபிள் காலேஜில் கொண்டு போய் விட்டால் வீட்டுக்கு ஓடியாந்துருவேன். பைபிள் காலேஜுக்குள்ள அதையும் போய் தள்ளி விட்டால் சினிமா பார்க்க போய் மாட்டிக்கிட்டு பைபிள் காலேஜிலேருந்து லெட்டர் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. போப்பா நீ இனிமேல் பைபிள் காலேஜுக்கு லாய்க்கே கிடையாதுன்ட்டு. என்னென்னோ சேட்டைகள்லாம் பண்ணி என்னென்னோ காரியமாக பண்ணி ஓடுனாலும் அந்த தேவ திட்டம் இன்னைக்கு நிறைவேறிச்சா இல்லையா? ஆமென். இது ரொம்ப ஈஸியாக அந்த இடத்துக்கு நான் வரலை. இன்றைக்கி இந்த மைக்கை பிடிச்சி நான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி எல்லாரும் பார்த்து பாஸ்டர் ஓகே பாஸ்டர்னு சொல்கிறாங்கன்னா அந்த இடத்துக்கு நான் அவ்வளோ ஈஸியாக வரல. அதே மாதிரி தான் தேவ திட்டத்துக்குள்ளே இருக்க உங்கள் வாழ்க்கையிலையும் அவ்வளோ சீக்கிரம்லாம் நீங்கள் வந்துட முடியாது. நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் பயப்பட மாட்டீங்க. இந்த விஷயம் யோசேப்புக்கு தெரிஞ்சிருந்துச்சு. நான் எங்கே இருக்கிறேன் தெரியுமா? தேவ திட்டத்துக்குள்ளே இருக்கிறேன். அதனால தான் குழிக்குள்ளே தூக்கி போட்டாலும் அவர் எதுக்கும் பயப்படலை. அங்கே போத்திப்பாருடைய வீட்டில் அவமானம் வந்த பக்கம் அவர் ரொம்ப பயப்படலை. சிறைச்சாலையில் கிடக்கும்போது கூட அவர் ரொம்ப பயப்படலை. பவுலும் சீலாவையும் இதுக்குள்ளே போட்டப்போ அந்த சிறைச்சாலை அதிர்ந்துச்சா இல்லையா? அதே மாதிரி அதிர பண்ணியிருக்கலாம்ல. இல்லை, இங்கே தேவ திட்டம்ங்கிறது வேற. ஜெனிஃபருக்கு நடக்கிற மாதிரியே குயினுக்கு நடக்காது, குயினுக்கு நடக்கிற மாதிரி ஆலிஸுக்கு நடக்காது, ஆலிஸுக்கு நடக்கிற மாதிரி சிவாவுக்கு நடக்காது. அவங்க அவங்களுக்கு தேவ திட்டம் என்னங்கிறத உணர்ந்து பார்க்கணும். உன்னைய டக்குன்னு ஆண்டவர் இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் உயர்த்திடுவார், உன்னை அடுத்த வருஷத்தில் உயர்த்துவார். உங்களுக்கு இன்னும் 4 வருஷம் இருக்கும். ஆனால் சோர்ந்து போயிடக்கூடாது. தேவ திட்டம் என் வாழ்க்கையில் நிறைவேறுகிற வரைக்கும் நான் காத்திருப்பேன். அல்லேலூயா. என்ன நடந்தாலுங்க உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது. நீங்களே ஆண்டவரை விட்டு வெளியில போனா கூட அவர் உங்களை அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டார். நான்லாம் எவ்வளவோ தூரம் ஆண்டவரை விட்டு ஓடி இருக்கிறேன், இளையகுமாரன் மாதிரி ஓடி இருக்கிறேன். ஆனால் அவர் திருப்பி கொண்டு வர்றதுக்கு தான் முயற்சி பண்றாரு. ஏன்னா அவர் உங்க மேல வச்ச திட்டம் பெருசு, அவ்வளோ சீக்கிரம் உங்களை இழந்துட மாட்டார். ஆமென், அல்லேலூயா. நீங்க ஓடுனாலும், நீங்க கையை உதறிட்டு போனாலும், நீங்க வழி விலகி போனாலும் இந்த தேவ திட்டம் இருக்கிறதுனாலேயே ஆண்டவர் சொல்ற, உன்னை சும்மா தெரிந்தெடுக்கலப்பா, உன் மேல அபிஷேகத்தை வச்சு தான் நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன், உன் மேல ஆசீர்வாதங்களை வைத்து தான் நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன். ஆண்டவர் அழைக்கும் போதே சொன்னார், நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.